இங்கே கூடி வந்திருக்கும் போதகர் அவர்களுக்கும் பெரியவங்களுக்கும் வாலிப சகோதர சகோதரிகளுக்கும் மற்ற எல்லாருக்கும் வணக்கத்தை சொல்லி இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறோம். தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, வில்லினில் பாட வந்தருள்வாய் இயேசு நாயகா. தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, வில்லினில் பாட வந்தருள்வாய் இயேசு நாயகா.
அக்கா, நம்ம இங்க எதுக்காக வந்திருக்கோம் கொஞ்சம் சொல்லுங்கக்கா.
அதுவா தங்கச்சி, இப்ப நம்ம வாழ்ந்து கொண்டிருக்க இந்த வாலிப காலங்கள் எவ்வளவு முக்கியமானதுன்னு சொல்லி காலங்கள் கர்த்தரின் கரத்திலே என்ற தலைப்புல வில்லு பாட்டு மூலமாக இவங்க எல்லாருக்கும் சொல்லி புரிய வைக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
அப்படியாக்கா? எங்க எல்லாருக்கும் புரியுற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்கக்கா.
சரி, சொல்லிட்டா போச்சு. காலங்கள் இனி சென்றிடுமோ, கடந்த நாட்கள் வந்திடுமோ, கனியும் காயாயாகிடுமோ, காயும் பூவாய் மாறிடுமோ, கனியும் காயாயாகிடுமோ, காயும் பூவாய் மாறிடுமோ. காலங்கள் கர்த்தரின் கரத்திலே, உன் ஜீவனின் காலங்கள் எத்தனையோ. காலங்கள் கர்த்தரின் கரத்திலே, உன் ஜீவனின் காலங்கள் எத்தனையோ. காலங்கள் இனி சென்றிடுமோ, கடந்த நாட்கள் வந்திடுமோ, கனியும் காயாயாகிடுமோ, காயும் பூவாய் மாறிடுமோ, கனியும் காயாயாகிடுமோ, காயும் பூவாய் மாறிடுமோ, காயும் பூவாய் மாறிடுமோ. எனக்கு அன்பான வாலிப பிள்ளைகளே, கர்த்தருடைய வேதம் இப்படியாக சொல்லுகிறது, நாட்கள் பொல்லாதவைகள் ஆனபடியால் காலத்தை புரோஜனப்படுத்துங்கள் என்று எபேசியர்ல சொல்லப்பட்டிருக்கு.
அக்கா, நானும் வந்திருந்து பார்க்குறேன். காளான் காளான் சொல்கிறீங்க, ஆனால் வாங்கி தர மாட்டீங்களே. எனக்கு ரொம்ப பசிக்குதுக்கா.
அடியே, நீ நினைக்கிற மாதிரி இது ஒன்று நம்ம சாப்பிட்ற காலம் இல்லடி, நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்க காலம். இந்த காலத்தை நம்ம இயேசுவோடு இணைஞ்சு வாழ போறோமா, இல்லை இந்த உலகத்தோடு இணைஞ்சு வாழ போறோமான்னு அதை பத்தின காலம் தாண்டி. அதை பத்தி தான் இன்னைக்கு நாம எல்லாரும் இங்க சொல்ல வந்திருக்கோம்.
அக்கா, அவளை விடுக்கா, அவ இப்படிதான் எப்ப பார்த்தாலும் சாப்பிட்றத பத்தியே பேசிக்கிட்டு இருப்பா. கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்கக்கா.
அக்கா எனக்கு தெரியும், நான் சொல்கிறேன்க்கா. காலம் மூன்று வகைப்படும். அவை கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். சரியாக்கா?
அதுவும் சரிதான். கடந்த காலன்றது நாம சின்ன வயசுல நம்ம அம்மா அப்பா கூட வாழ்ந்த காலம். நிகழ்காலன்றது ஏசப்பா நம்ம கூட வாழ்ற காலம். எதிர்காலன்றது நாம எல்லாரும் ஏசப்பா கூட வாழ போற காலம். இப்போ புரியுதா?
அக்கா சூப்பர்க்கா, நல்லா புரியுது. நாம் எப்படி வாழணும்னு அதை பற்றியே கொஞ்சம் சொல்லுங்கக்கா.
சரி, சொல்லிட்டா போச்சு. வாலிப காலம் முடியும் முன்னே வல்லமையாக எழும்புவோம். வாலிப காலம் முடியும் முன்னே வல்லமையாக எழும்புவோம். வல்ல தேவனின் ஞானச்சுடராய் உலகில் ஒளி வீசிடுவோம். வல்ல தேவனின் ஞானச்சுடராய் உலகில் ஒளி வீசிடுவோம். காலங்கள் இனி சென்றிடுமோ, கடந்த நாட்கள் வந்திடுமோ, கனியும் காயாயாகிடுமோ, காயும் பூவாய் மாறிடுமோ, கனியும் காயாயாகிடுமோ, காயும் பூவாய் மாறிடுமோ. எனக்கு அன்பான வாலிப பிள்ளைகளே, கர்த்தருடைய வேதம் இப்படியாக சொல்லுகிறது: நீ உன் வாலிப பிரயாயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை. தீங்கு நாட்கள் வராததுக்கு முன்னும் எனக்கு பிரியமானவைகள் அல்ல என்று நீ சொல்லும் வருஷங்கள் சேராததுக்கு முன்னும் உன் சிருஷ்டிகரை நினை என்று பிரசங்கில சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமா, நீ உன் இள வயதிலே சந்தோஷப்படு, உன் வாலிப வயதில் உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும், உன் நெஞ்சின் வழிகளும் உன் கண்ணின் காட்சிகளையும் நட. ஆனா இவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தர் உன்னை கடைசி நாட்களே நியாய தீர்ப்பார் என்று நீ அறிஞ்சி நடந்துக்கணும்.
அக்கா, தீங்கு நாட்கள் வருவதற்கு முன்னே உன் சிருஷ்டிகரை நினைன்னு சொன்னீங்களேக்கா, அப்படின்னா என்னக்கா?
தீங்கு நாட்கள்ன்றது இப்போ நமக்கு இந்த வாலிப காலம் இருக்கு. ஆனால் இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த வாலிப காலம் நமக்கு போயிடும். அப்போ வாலிப காலம் மாதிரி நம்ம தேவனுக்காக அதிகமாக செயல்பட முடியாது. இது எல்லாமே தான் தீங்கு நாட்கள் சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இனி வரும் காலில் நாம் எல்லாரும் இணைஞ்சு இங்கே ஜெபிக்க முடியுமான்னு தெரியாது, இந்த பைபிள் நம்ம கையில் இருக்குமானும் தெரியாது. இது எல்லாமே தான் நம்ம தீங்கு நாட்கள்னு சொல்கிறோம். இந்த நாட்கள்லாம் வரத்துக்கு முன்னாடியே தேவன்கிட்ட நம்ம அதிகமாக கிருபையை பெற்றுக்கொள்ளணும். இப்போ புரியுதா?
நல்லா புரிஞ்சுதுக்கா.
கிருபை காலம் முடியும் முன்னே இரக்கத்தையும் பெற்றிடுவோம். கிருபை காலம் முடியும் முன்னே இரக்கத்தையும் பெற்றிடுவோம். கருணை கர்த்தரின் செல்ல மகனின் பாதத்தை முத்தம் செய்திடுவோம். கருணை கர்த்தரின் செல்ல மகனின் பாதத்தை முத்தம் செய்திடுவோம். காலங்கள் இனி சென்றிடுமோ, கடந்த நாட்கள் வந்திடுமோ, கனியும் காயாயாகிடுமோ, காயும் பூவாய் மாறிடுமோ, கனியும் காயாயாகிடுமோ, காயும் பூவாய் மாறிடுமோ.
அக்கா, எனக்கு ஒரு சந்தேகங்க்கா.
என்ன தங்கச்சி, மறுபடியும் பசிக்குதா?
அதெல்லாம் இல்லைக்கா, கிருபையின் காலம்னா என்னக்கா?
கிருபையின் காலன்றது கடவுளுடைய அன்பு மற்றும் இரக்கத்தை பெற்றுள்ள காலம்தான் கிருபையின் காலம்னு சொல்கிறோம். அதாவது இயேசுவோட மரணத்தோட நியாயப்பிரமாணத்தின் காலம் முடிவடைகிறது, கிருபையின் காலம் ஆரம்பிக்கிறது. மனுஷன் தேவனையே நம்பி சிலுவையில் மரிச்ச இயேசுவையே சார்ந்து வாழும் போது தான் அவங்களுக்கு கிடைக்கக்கூடியதான் இந்த கிருபை, தயவு, அன்பு, இரக்கம், இது எல்லாமே. இப்போ சொல்லுங்க, நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்க காலம் என்ன காலம்? அட சொல்லுங்கப்பா.
கிருபையின் காலம்.
ஆமா, இப்ப நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறது கிருபையின் காலம். நிழலை போல புகையை போல காலங்கள் கடந்து சென்றிடுதே,
காலங்கள் கடந்து சென்றிடுதே.
நிழலை போல புகையை போல காலங்கள் கடந்து சென்றிடுதே. மனதை வஞ்சிக்கும் மாயக்கனவால் சாத்தான் சிறையாக்கிடுவான். மனதை வஞ்சிக்கும் மாயக்கனவால் சாத்தான் சிறையாக்கிடுவான். காலங்கள் இனி சென்றிடுமோ, கடந்த நாட்கள் வந்திடுமோ, கனியும் காயாயாகிடுமோ, காயும் பூவாய் மாறிடுமோ, கனியும் காயாயாகிடுமோ, காயும் பூவாய் மாறிடுமோ.
அக்கா, சாத்தான் நம்மளை சிறையாக்கிடுவான்னு சொல்கிறீங்களே, அது எப்படிக்கா? சாத்தான் நம்மளை ஜெயிலில் தூக்கி போட்டுருவானாக்கா?
ஆமா தம்பி, அதுவும் ஒரு ஜெயில் மாதிரி தான். சாத்தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்கள ஒவ்வொரு விதத்தில் அடிமை தளத்தில் வச்சுருக்கான். ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா இந்த குடிப்பழக்கத்துக்கும் போதைப் பொருளுக்கும் அடிமையாக்கி வச்சுருக்கான். இன்னும் சிலரை பார்த்தீங்கன்னா இந்த டிவி, சினிமா, ரீல்ஸு இதை மாதிரி தேவையற்ற விஷயங்களுக்கு அடிமையாக்கி வச்சுருக்கான். இன்னும் சிலரை பார்த்தீங்கன்னா இந்த மேக்கப், ட்ரெஸ்ஸு, ஜுவல்ஸு இதை மாதிரி விஷயங்களுக்கு அடிமையாக்கி வச்சுருக்கான். இன்னும் அநேக விஷயங்களுக்கு நம்மளை அடிமைத்தனத்தில் வச்சுருக்கான்.
அப்படியாக்கா? இப்படிப்பட்ட பாவங்களுக்கு நம்ம அடிமையாகாம சாத்தான் நம்மளை சிறைப்படுத்தாம இருக்க என்ன செய்யணும்க்கா?
காலம் வைர காலம்,
இளவயதும் வாலிபமே,
இளவயதும் வாலிபமே.
காலத்தின் காலம் வைர காலம், இளவயதும் வாலிபமே. சோதனை வென்று சாதனை செய்து சாட்சி சிறக்க வாழ்ந்திடுவோம். சோதனை வென்று சாதனை செய்து சாட்சி சிறக்க வாழ்ந்திடுவோம். காலங்கள் இனி சென்றிடுமோ, கடந்த நாட்கள் வந்திடுமோ, கனியும் காயாயாகிடுமோ, காயும் பூவாய் மாறிடுமோ, கனியும் காயாயாகிடுமோ, காயும் பூவாய் மாறிடுமோ. நாம சாத்தா விரிக்கிற வலையில சிக்காம இருக்கிறோன்னா நாம ஏசப்பாவை உறுதியா புடிச்சுக்கணும். அவரை மட்டுமே நேசிக்கணும். அவருடைய வேதத்தை இரவும் பகலும் வாசிக்கணும். இப்படியாக வேதத்துல அநேக பேர் இந்த வாலிப காலத்துல தேவனுக்காக பயந்து பாவத்தை விட்டு விலகுன வாலிபர்களை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். அவங்க யாருன்னா சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தாவீது, தானியேல் மற்றும் யோசேப்பு இப்படிப்பட்ட அநேகர் தேவனுக்கு பயந்து வாழ்ந்தாங்க. ஆனா அதே வேதத்துல தேவனோட அழைப்பையே மறந்து பாவத்திலே விழுந்து மரித்து போன ஒரு வாலிபரும் இருக்காரு. அவர் யாருன்னா சிம்சோன். நாம சிம்சோன் மாதிரி வாழாம தேவனுக்கு பயந்து வாழ்ந்தோம்னா பாவத்தை நம்ம ஜெயிக்க முடியும்.
அப்படியாக்கா? அப்படி நம்ம தேவனுக்கு முன்பாக பயந்து வந்தால் நம்மளுக்கு என்னக்கா கிடைக்கும்?
தீங்கு நாட்கள் வரும் முன்னே தயாராக ஆகிடுவோம், தீங்கு நாட்கள் வரும் முன்னே தயாராக ஆகிடுவோம். எக்கால தொனி தூதர் முழங்க இயேசுவை வானில் சந்திக்கவே, எக்கால தொனி தூதர் முழங்க இயேசுவை வானில் சந்திக்கவே. காலங்கள் இனி சென்றிடுமோ, கடந்த நாட்கள் வந்திடுமோ, கனியும் காயாயாகிடுமோ, காயும் பூவாய் மாறிடுமோ, கனியும் காயாயாகிடுமோ, காயும் பூவாய் மாறிடுமோ. அன்பான வாலிப பிள்ளைகளே, நாம ஏசப்பா கூட பரலோக ராஜ்யத்துக்கு போனோன்னா அவருக்கு பிடிச்ச பிள்ளையா இந்த பூமியில வாழணும். அவர் கொடுத்த ஜீவன் அவருக்காகவும் அவரோட ஊழியத்துக்காகவும் பயன்படுத்தணும். நாம எப்படிலாம் நடக்கணும்னு சொல்லிட்டு வேதத்துல அநேக வசனங்கள் இருக்கு. அதை நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உம்முடைய வசனத்தால் தன்னை காத்து கொள்ளுகிறது தானே. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. என் மகனே, நீ அவர்களோடு வழி நடவாமல் உன் காலை அவர்கள் பாதையிலிருந்து விலக்குவாயாக என்று இப்படிப்பட்ட அநேக வசனங்கள் இருக்கு. நாம வேதத்தின்படி நடந்து இந்த உலகத்தை ஜெயிப்போம். காலங்கள் இனி சென்றிடுமோ, கடந்த நாட்கள் வந்திடுமோ, கனியும் காயாயாகிடுமோ, காயும் பூவாய் மாறிடுமோ, கனியும் காயாயாகிடுமோ, காயும் பூவாய் மாறிடுமோ. காலங்கள் கர்த்தரின் கரத்திலே, உன் ஜீவனின் காலங்கள் எத்தனையோ. காலங்கள் கர்த்தரின் கரத்திலே, உன் ஜீவனின் காலங்கள் எத்தனையோ. காலங்கள் இனி சென்றிடுமோ, கடந்த நாட்கள் வந்திடுமோ, கனியும் காயாயாகிடுமோ, காயும் பூவாய் மாறிடுமோ, கனியும் காயாயாகிடுமோ, காயும் பூவாய் மாறிடுமோ. என்ன அருமையான வாலிப பிள்ளைகளே, நம்ம காலத்தை பத்தி நல்லா தெளிவா பார்த்தோம். இனி வரும் காலங்களை தேவனுக்காக அதிகமா செயல்படுவோம். என்ன அருமையான வாலிப பிள்ளைகளே, நம்ம காலத்தை பத்தி நல்லா தெளிவா பார்த்தோம். இனி வரும் காலங்களை நம்ம தேவனுக்காக அதிகமா செயல்படும். இப்படிக்கு அருமந்த ஏஎம் சபை சார்பாக நன்றி, வணக்கங்கள்.